காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 69. ஆவி பிரியும் காலத்தில். உயிர் போன பிறகு உடம்புக்கு பண்ண வேண்டிய காரியத்தை சொன்னேன். உயிர் போகிற சமயத்தில் செய்ய வேண்டிய பணி ஒன்றும் இருக்கிறது. இதைவிட ஒரு ஜீவனுக்கு செய்யக்கூடிய பெரிய பரோபகாரம் எதுவும் இல்லை. அது என்ன? கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனிடம், உடம்பு போனாலும் ஆத்மா சாகிறதில்லை, அதனால் ஒரு பெரிய தர்மத்தை உத்தேசித்து நீ யுத்தம் பண்ண வேண்டிய கடமை ஸ்வதர்மம் இருக்கிற போது பந்து மித்திரர்களை கொல்ல மாட்டேன் என்று பின்வாங்குவது சரியில்லை என்று உபதேசம் பண்ணினார். அந்த உபதேசம்தான் பகவத்கீதை. சரி, ஆத்மா செத்து போகவில்லை, உடம்பு போன பிறகு அது என்ன ஆகிறது? எல்லா உயிர்களும் உடனே பரமாத்மாவிடம் ஐக்கியமாகி விடுகிறதா? கிருஷ்ண பரமாத்மா அப்படி சொல்லவில்லை. அந்த உயிர் அதன் கர்மத்தை பொறுத்து இன்னொரு உடம்பில் புனர்ஜன்மம் எடுக்கிறது என்றுதான் சொல்கிறார். மகா புண்ணியசாலிகள் ஸ்வர்க்கத்துக்கு போய் புண்ணிய பலனை அனுபவித்து அதன்பின் அது தீர்ந்ததும் மறுபடியும் இந்த பூமியிலேயே மனுஷர்களாக பிறக்கிறார்கள். துவேஷமும் குரூரமும் கொண்ட நர அதர்மர்களை திரும்ப திரும்ப அசுர பிறப்பெடுக்குமாறு நானே தள்ளுகிறேன் என்றெல்லாம் சொல்கிறார். அப்படியானால் இந்த ஜனன மரண சக்கரத்திலிருந்து மீட்சியே இல்லையா? இருக்கிறது. அதையும் சொல்கிறார். பக்தி யோகத்தாலோ ஞான யோகத்தாலோ தன்னை உபாசிப்பவர்களை மறுபடியும் இந்த லோகத்துக்கு தள்ளாமல் பரமாத்மாவான தன்னிடமே அடக்கம் பண்ணி கொண்டு விடுவதாக பகவான் சொல்கிறார். பக்தன் ஞானியாகிவிட்டால் செத்துப்போன அப்புறம்தான் பரமாத்மாவிடம் ஐக்கியமாக வேண்டும் என்றில்லை. அவன் இந்த லோகத்தில் இருக்கிற மாதிரி பிரத்தியாருக்கு தோன்றும் போதே மோட்சத்தில்தான் இருந்து கொண்டிருப்பான். சகல துக்கங்களிலிருந்தும் விடுபட்ட சதானந்த நிலைதான் மோட்சம். இப்படி பக்தி யோகம் ஞான யோகம் அப்பியாசம் பண்ணுவதற்கு பகவான் அத்தியாயம் அத்தியாயமாக வழி சொல்லி கொடுத்து கொண்டே போகிறார். ஆனால் இந்த மாதிரி பண்ணி ஜெயித்து மீளுகிறவன் எங்கேயாவது கோடியில் ஒருத்தன்தான் இருப்பான். இதையும் அவரே சொல்கிறார். மனுஷர்களில் ஆயிரத்தில் ஒருத்தன்தான் சித்திக்கு முயற்சியே பண்ணுவான். அதிலும் அபூர்வமாக எவனோதான் முயற்சியில் ஜெயித்து என்னை வந்தடைகிறான் என்கிறார். இப்படியானால் என்ன பண்ணுவது? எல்லாவற்றுக்கும் ஒரு குறுக்கு வழி இருக்கிறதே. அந்த மாதிரி சம்சாரத்திலிருந்து விடுபடுவதற்கு ஷார்ட்கட் இல்லையா? ஒன்றே ஒன்று இருக்கிற மாதிரி பகவானே சொல்லி இருக்கிறார். ஒருத்தன் செத்துப்போகிற சமயத்தில் எதை நினைத்து கொண்டு உடலை விடுகிறானோ அதையே மறுஜன்மாவில் அடைகிறான். என்னையே ஸ்மரித்து கொண்டு எவன் சரீரத்தை விடுகிறானோ அவன் என்னை அடைந்து விடுகிறான் என்று சொல்லி, நாஸ்தி அத்ர சம்சய, இதில் சந்தேகமே இல்லை என்று கேரண்டி கொடுத்திருக்கிறார். ரொம்ப சுலபமான வழியாக இருக்கே. வாழ்க்கை முழுக்க எப்படி குட்டிச்சுவராக நடத்தினாலும் அந்திம சமயத்தில் மட்டும் பகவானை நினைத்து கொண்டால் போதுமாமே. அதனாலேயே இந்த ஜனன மரண சக்கரத்திலிருந்து தப்பித்து கொண்டு விட முடியுமாமே என்று தோன்றுகிறது. ஆனால் பகவான் இங்கே பொடி வைத்து பேசுகிறார். கடைசி காலத்தில் என்னை நினைத்து கொண்டு என்பதற்கு அந்த காலே மாம் ஸ்மரன் என்று சொன்னால் போதும். ஆனால் பகவான் அப்படி சொல்லவில்லை.
அந்த காலே ச மாம் ஏவ ஸ்மரன் என்று ஒரு சாவும் ஏவவும் போட்டு சம்சார நிவர்த்தி இத்தனை சுலபம் இல்லையப்பா என்று ஆக்கியிருக்கிறார். இந்த சாவுக்கும் ஏவவுக்கும் என்ன அர்த்தம்? அந்த காலேச என்றால் சாகிற சமயத்திலும் என்று அர்த்தம். மாம் ஏவ என்றால் என்னை என்று மட்டும் அர்த்தமில்லை, என்னை மட்டுமே என்று அர்த்தம். அவரை மட்டுமே அந்திமத்திலும் ஸ்டெடியாக ஸ்மரிக்க வேண்டும். அப்போதுதான் மோட்சம். நம் மனஸ் லகான் இல்லாத குதிரையாக ஓடுகிற ஓட்டம் நமக்கு தெரியும். ஏதோ இந்த க்ஷணம் அது அப்படியே பரமாத்மாவிலேயே தோய்ந்து விட்டார் போல் இருக்கும். பார்த்தால் அடுத்த க்ஷணமே அது பீய்த்து கொண்டு ஏதாவது குப்பை தொட்டிக்கு போயிருக்கும். நமக்கே ஆச்சரியமாக தாங்க முடியாத மாக இருக்கும். அவ்வளவு நல்ல சாந்த நிலையில் இருந்தோமே, இது எப்படி அங்கே இருந்து அறுத்து கொண்டு கிளம்பிற்று என்று. இங்கிலீஷில் ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்ட் என்கிறார்களே, அது மாதிரி ஒரு செகண்டில் வீசம்பாகம் கூட இந்த மனசு ஒன்றில் நிலைத்து நிற்க மாட்டேன் என்கிறது. எனவே மாம் ஏவ ஸ்மரன், பகவானை மாத்திரமே நினைப்பது என்பது ரொம்ப கஷ்டம்தான். சாகத்தான் போகிறோம் என்று முதலில் தெரிய வேண்டும். அதற்கப்புறம் அதற்காக பயந்து நடுங்காமல் புத்தியை நன்றாக தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட தெளிவோடு இந்த க்ஷணம் உயிர் போகிறது என்றால் கூட அந்த ஒரு க்ஷணத்திலாவது ஐக்காக்கிரியத்தோடு பகவானை மட்டுமே நினைக்க வேண்டும். அப்படி ஒரு க்ஷணத்தில் பிராணன் போய்விட்டால் நல்லது. பகவானை விட்டு ஸ்மரணை நகராத போதே உயிரை விட்டு அவனிடமே போய் சேரலாம். ஆனால் இப்படி யாரும் சாக காணோமே. குண்டு போட்டு சுட்டால் கூட ஒரு 5-10 நிமிஷத்துக்கு அப்புறம்தானே உயிர் போகிறது. அத்தனை நாள் அந்த 5-10 நிமிஷமும் பிராண பிரயாணத்தின் மகா அவஸ்தைகளை மறந்து பகவானை ஸ்டடியாக நினைத்து கொண்டு அப்படியே பிராணனை அதன் மூலத்தில் கரைக்கிறது சாத்தியமா? எலக்ட்ரிக் ஷாக் மாதிரி அடித்து உடனே சாவு வருகிறது என்றால் அந்த க்ஷணத்தில் பகவான் நினைவு வந்துவிட்டால் போதும். ஆனால் வரவேண்டுமே, வராவிட்டால் பயம் வரக்கூடாதே, அல்லது அப்படியே உணர்ச்சி மரத்து போய் பிரக்ஞை இல்லாமலும் சாகக்கூடாதே. உடனே பிராணன் போகாமல் எந்த க்ஷணமும் போகலாம் என்று அது பாட்டுக்கு இழுத்து பறித்து கொண்டிருந்தால் அத்தனை நாழியும் பகவானையே நினைத்தாக வேண்டும். அல்லது நினைக்கிறதற்கு கூட அவகாசம் தராத விதத்தில் மகா பீதியையே துளியோண்டு நாழிகைக்குள் தருகிற விதத்தில் எலக்ட்ரிக் ஷாக் மாதிரி அடித்து சாவதானாலும் அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்டிலும் பகவத் ஸ்மரணை பூர்ணமாக ரொம்பிக் கொண்டு வந்து நிற்க வேண்டும். இது தானாக அந்த பிராண அவஸ்தை சமயத்தில் கைகூடுகிற விஷயமா? இல்லை. அதனாலேதான் அந்த காலேஜ என்று ஒரு சா போட்டார். இதை பற்றி மேலேயும் சொல்கிறேன்.